இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 2/3/2025 மாசி 18 மார்ச் ஞாயிற்றுக்கிழமை, திருதிகை, உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 3:30 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 1:30 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சுபம், ரிஷபம் வரவு, மிதுனம் நட்பு, கடகம் சிரமம், சிம்மம் பிரீத்தி, கன்னி பக்தி, துலாம் தோல்வி, விருச்சிகம் பாராட்டு, தனுசு வெற்றி, மகரம் நலம், கும்பம் விருப்பம், மீனம் பரிசு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.